ஸ்டாலின் திமுக தலைமையிலான மன்னர் ஆட்சியை ஒழித்து கட்டி மக்களாட்சியை மீண்டும் இந்த தாய் தமிழ்நாட்டிலே மலரச் செய்வதற்காக ஒரு எளிய தொண்டராக, சாமானிய தொண்டராக, முன்கள போராளியாக இன்றைக்கு ஒரு உரிமை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பிரச்சனை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிடத்திலே பிரச்சனை, நிர்வாகிகளிடத்திலே பிரச்சனை, தலைமையிடத்திலே பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை என்று அவர்களே ஒரு பிரச்சனையாக இந்த தமிழ்நாட்டுக்கு இருப்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமைக்கு பலவீனப்படுத்துவதற்காக சலசலப்பை ஏற்படுத்துகிற இந்த செல்லா காசுகளுடைய சலசலப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எந்த பின்னடைவும் ஏற்படுத்த முடியாத அளவிற்கு தொண்டர்கள் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய இந்த பிறந்த தினத்திலே சூளுரை ஏற்போம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய லட்சியம் தமிழகத்திலே நடைபெற்று வருகிற மக்கள் விரோத ஸ்டாலின் திமுக தலைமையிலான மன்னர் ஆட்சியை ஒழித்து கட்டி மக்களாட்சியை மீண்டும் இந்த தாய் தமிழ்நாட்டிலே மலரச் செய்வதற்காக ஒரு எளிய தொண்டராக, சாமானிய தொண்டராக, முன்கள போராளியாக இன்றைக்கு ஒரு உரிமை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சாமானியனாக தமிழக மக்களுடைய உரிமை குரலாக தன்மானத்தோடு களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை நூத்தி ஐம்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலே வெற்றி வாகை சூடி எழுச்சி பயணத்தை இன்றைக்கு தொடர்ந்து ஏறத்தாழ அறுபத்தைந்து லட்சம் மக்களை நேரிலே சந்தித்து ஒரு புதிய சரித்திரத்தை, வரலாறை படைத்து வருகின்றார். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் செல்லுகிற இடங்களெல்லாம் இதோ நம் வீட்டு பிள்ளை, நம் குடும்பத்திலே ஒருவர், நம்மை காக்க வந்த தெய்வமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிற அந்த காட்சி எதிரிகளுக்கும் துரோகிகளுக்கும் இன்றைக்கு வயிற்றெரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. பொறாமை தீயிலே பொசுங்கி போகிற எதிரிகளும் துரோகிகளும் இன்றைக்கு வசைபாடுவதே தங்களுடைய வாழ்க்கையின் கொள்கையாக கொண்டு செயல்படுவதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் வெள்ளமென திரண்டு வருவதை பொறுத்து கொள்ள முடியாத எதிரிகளும் துரோகிகளும் இன்றைக்கு என்னென்ன அவதூறுகளை செய்ய முடியுமோ அத்தனை அவதூறுகளையும் செய்து கொண்டிருக்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பிரச்சனை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களிடத்திலே பிரச்சனை, நிர்வாகிகளிடத்திலே பிரச்சனை, தலைமையிடத்திலே பிரச்சனை, பிரச்சனை பிரச்சனை என்று அவர்களே ஒரு பிரச்சனையாக இந்த தமிழ்நாட்டுக்கு இருப்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மக்களை சந்திக்கின்ற போது அவரிடத்திலே முக மலர்ச்சியோடு இன்றைக்கு மக்கள் சந்திக்கின்ற அந்த காட்சி, உண்மையான உரிமை முழக்கம் அவர் எழுப்புகிற அந்த காட்சி, மக்கள் மீது ஆழ்ந்த அக்கறையோடு அவர் எடுத்து வைக்கின்ற அந்த கோரிக்கைகள், பொதுநலத்தோடு சேவை செய்யும் தொண்டு உள்ளத்தோடு அவர் எடுத்து வைக்கின்ற வார்த்தை போர்கள் இன்றைக்கு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் துரோகிகளுக்கு சிம்ம சொப்பனமாகவும் இருப்பதை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு நிலை என்ன? இருவரும் தெய்வங்களின் செல்வாக்கால் இன்றைக்கு எதிரிகளை சிம்ம சொப்பனமாக இருந்து சிங்க குரலோனாக தன்மானத்தோடு போராடி கொண்டிருக்கிற தன்மான தமிழன் புரட்சி தமிழன் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு எதிரிகளுக்கு தூக்கத்தை தொலைத்து தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக தூங்குவதற்கு வளமான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நிலையிலே பொறுத்து கொள்ள முடியாத வேதனையான சம்பவமாக இருவரும் தெய்வங்களின் செல்வாக்கால் விலாசம் பெற்றவர்கள் கூலிப்படையாக செயல்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விலாசத்தை சிதைத்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து தோற்று போனவர்கள் இன்றைக்கு இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக இப்போது ஒற்றுமை என்கிற பெயரிலே ஒரு புதிய கோஷத்தை எடுத்து இருக்கிறார். இந்த செல்லா காசுகள் தற்போது எழுப்புகின்ற இந்த சலசலப்புகள் எல்லாம் தொண்டர்களின் சொத்தான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்தி விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோடிக்கணக்கான உண்மையான விசுவாச பற்றுதம் கொண்ட ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் இந்த காணொலி மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விசுவாச தொண்டர்களும் பற்றுள்ளம் கொண்ட தொண்டர்களும் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்தித்து வருகிற சவால்களை எல்லாம் சாதனைகளாக மாற்றுவதற்கு இருவரும் தெய்வங்களுடைய ஆசியோடு, மக்களுடைய பேராதரவோடு, தொண்டர்களுடைய உறுதுணையான மன உறுதியோடு நாம் இன்றைக்கு முடிவெடுக்க வேண்டிய தருணம் இது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இந்த இயக்கத்தை ஒரு தொண்டருக்கு தொண்டராக இருந்து பாதுகாத்து வருகிற தாய் தமிழ்நாட்டின் பாதுகாப்பு அரண் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரே நம்பிக்கை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமைக்கு பலவீனப்படுத்துவதற்காக சலசலப்பை ஏற்படுத்துகிற இந்த செல்லா காசுகளுடைய சலசலப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எந்த பின்னடைவும் ஏற்படுத்த முடியாத அளவிற்கு தொண்டர்கள் பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய இந்த பிறந்த தினத்திலே சூளுரை ஏற்போம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய கரத்தை வலுப்படுத்துவோம். ஆகவே இன்றைக்கு சர்வாதிகாரத்திற்கு துணை போகிற கருங்காலிகளுக்கு இந்த வரலாறு தக்க பாடம் புகட்டுவதற்கு தொண்டர்கள் எச்சரிக்கையாக இருந்து நாம் கவனத்தோடு பணியாற்ற வேண்டிய தருணம் இது என்று சூளுரை ஏற்று அம்மாவின் ஆட்சி, புரட்சி தலைவரின் ஆட்சி, ஏழைகளின் ஆட்சி, எளியவர்களின் ஆட்சி, இந்த ஜனநாயக ஆட்சி, மக்களாட்சி, இரட்டையரின் ஆட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி எடப்பாடி அவருடைய தலைமையிலே மலர்வதற்கு எல்லோரும் நாம் ஒற்றுமையோடு, மன உறுதியோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு பதவி சுகத்திற்காக, அதிகாரத்திற்காக இன்றைக்கு வேஷம் போடுகிற வேடதாரிகளின் முகத்திரையை கிழித்தெறிந்து வெற்றி வாகை சூடுவோம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே புதிய வெற்றி சரித்திரம் படைப்போம். நன்றி, வணக்கம்.